வணக்கம். வீடுகளுக்கு கிட்ட பாருங்க, காடு அப்படியே இருக்குது, நிறைய மரங்களோட. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சினோ விழுந்து அந்த இதில் தண்ணிகள் நிற்கிது. அதால் உங்களுக்கு ஐஸாக இருக்குது. எல்லா மரமும் பட்டு இருக்குது. இப்போ படையில், அதாவது ஹைபர்னேட் பண்ணுது. அவர் குளிர்காலங்களில் இப்படி இலைகள் ஒன்றும் இல்லாமல் இருப்பாங்க கனடாவில். அதுக்கு பிறகு மே ஃபர்ஸ்ட் வீக் அப்படியே எல்லாம் ஒரு ஒரு இலையாக வந்து இது வந்து ஒரு பெரிய காடாக இருக்கும். இந்த வெள்ளையாக இருக்கிறது வந்து சினோ. இதில் நிறைய பேர்ட்ஸுகள் எல்லாம் இருக்குது. அழகா சின்ன சின்ன குருவிகள், நிறைய மரங்கள், சில மரங்கள் விழுந்திருக்குது. நல்ல அழகாக இருக்குது. இதே வீடியோ நான் பிறகு எடுத்து போட்டு பார்க்குறேன். நல்ல உயர்ந்த மரங்கள், பச்சை பசேலன்னு இருக்கும். இது வந்து இந்த வீடுகளுக்கு பின்னால் இப்படி ஒரு காடு மாதிரி வச்சுருக்காங்க. அப்போ இதில் சின்ன சின்ன அனிமல்கள், பேர்ட்ஸுகள் எல்லாம் நிறைய இந்த இடத்துல இருக்குங்க. நல்ல உயரமான மரங்கள், பெரிய மரங்கள், கனகாலம். இது என்னடா காட்டுக்குள்ளே கவுச்சே மட்டும் கொண்டு வச்சுருக்காங்க யாரோ. கவுச், ஷாப்பிங் கார்டு, இந்த அதில் கவுச்சும் இருக்குது. காப்பீட்டும் கொண்டு வந்து யாரோ அதில் எறிஞ்சிருக்காங்க. ஷாப்பிங் கார்டுகள் இதுவும் இருக்குது இதில். அதில் யாரோ ஒரு வீடு மாதிரியும் கட்டி இருக்குது. ஆக்களாறு இருந்த மாதிரி ஒரு ஹட் மாதிரியும் அதில் இருக்கிற இது ஒன்று இடம் உண்டு. அந்த மாதிரி ஷாப்பிங் கார்ட், பெரிய ஒரு மரம் ஒன்று விழுந்திருக்குது, பார்க்கலாம். இதில் இன்னும் வேறு வேறு மரங்கள் இதில் வச்சுருக்காங்க. இஞ்சால பக்கத்தில் வீடு இப்படியே இந்த கரையோரமாக அங்கால பெரிய பில்டிங்குகள் எல்லாம் கட்டி கொண்டிருக்காங்க. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ஸுகள் இருக்குது. அப்போ நாங்கள் இன்றைக்கு சின்ன ஒரு வாக்கிங் கொண்டு விடியல போயக்குள்ள கனடா இப்போ இன்றைக்கு ஏப்ரல் 9. இப்போ குளிர்காலமாக தான் இருக்குது. இன்னும் ஸ்னோ இருந்து கொண்டு இருக்குது, வெயில் வர இல்லை. அப்போ ஒரு வாக் கொண்டு போய்க்குள்ள எப்படி கனடா இது வந்து அதுக்கு பின்னால் பில்டிங்குகள் கட்டுறாங்க, அப்பார்ட்மெண்ட் மாதிரி. அதில் வந்து ஒரு ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு மாடி உள்ள வீடுகள் கட்டுறாங்க. இதில் நிறைய பேர்ட்ஸுகள், அணில்கள் அப்படி இந்த நல்ல அழகாக இந்த வாக் பண்ணி போகிறதுக்கு பாத்வே போட்டிருக்காங்க. இது வந்து தார் போட்டு போட்டிருக்கு. இப்போ நான் வந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அங்கேருந்து வந்திருக்கேன். இதுகள் வந்து வீட்டின் பின்பக்கம். அப்போ அழகாக புல் பாத்வே எல்லாம் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. ஆக்கள் இதால் நடந்து நேச்சரை பார்த்து விடியல ஈவினிங்கில் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இது வெயில் காலங்களில் சம்மரில் நல்ல அந்த மாதிரி காடாக பச்சை பசேலன்னு இருக்கும். பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இதில் புதுசாக வந்து இதுக்கு பின்னுக்கு நிறைய அப்பார்ட்மெண்ட் செய்கிறாங்க. அதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த இதான் இந்த வேலியின் எல்லை. இதில் ரொபின், இந்த கனடாண்ட பேர்டு ரொபின் இருக்குது, இந்த பறக்குது. அவங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த இடங்கள்ல. இதில் பார்த்தீங்கன்னா கனடாவில் எப்பயுமே தண்ணி நிற்கும். ஏன்னா நிறைய நீர்நிலைகள் உள்ள இடங்கள். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க் தான் நடக்குது. இதில் இந்த ட்ரக்கெல்லாம் வந்து போய் கொண்டிருக்குது. அதெல்லாம் நிறைய கார்கள் வந்து போய் கொண்டிருக்குது. அதில் பெரிய பாரந்தூக்கி எல்லாம் இருக்குது, கிரெயின் எல்லாம். இந்த ஒரு இஞ்சால இதில் மண்ணள்ளி இதுக்குள்ளே கொட்டி கொண்டிருக்காங்க. மண்ணள்ளி கொட்டி கொண்டிருக்கானுங்கள். வேலை நடந்து கொண்டிருக்கு. இதா அதுக்கு எவ்வளோ எக்யூப்மெண்ட், எவ்வளோ இதுகளோட நிற்கிது. நிறைய எக்யூப்மெண்டோட இது வேலையில் நடந்து கொண்டிருக்கு. தரையை பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு டர்ட்டியாக இருக்குது. புதுசாக பில்டிங் கட்டுறானுங்க, பெரிய பில்டிங்குகள், 5 மாடி.